Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு நமது தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வைகை செல்வன் ஒரு பேட்டி கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை ஏற்றுக்கொள்கிறவர்கள், இன்னும் சொல்லப்போனால் அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்கள் எங்கள் கூட்டணிக்கு வரலாம். அதுக்கு டிடிவி பதில் பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதில் எங்களை அழித்து கொண்டு நாங்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமியை பண்ண முடியும், இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர் அப்படின்னு இப்போ பேசுகிறாரு. ஆனால் நம்ம இதுக்கு முன்னாடி ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக கூட எங்களால் பேச வந்தாங்க, பாஜக பேச வந்துச்சுன்னா அவர் சொல்லியிருந்தார். எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்காக நான் தயாராக இல்லை, எனது கட்சியும் தயாராக இல்லைன்னு சொல்கிறார் டிடிவி இன்றைக்கு பேட்டியில்.
ஆமாம்,
பரவாயில்ல. அதாவது
அலி எடப்பாடி முதலமைச்சர் ஆகக்கூடாது.
ஆமாம், எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு நாங்கள் தயாராக இல்லை, எங்கள் கட்சி தயாராக இல்லை. அதில் இன்னொரு பேட்டியில் நீங்கள் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது உங்களை சந்தித்தார்களே, டெல்லியிலிருந்து வந்த தலைவர்கள் பேசினார்களே, அப்போ நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களே என்று சில ஊடகத்தில், சில யூடியூப்பில், சில டிவி டிபேட்லலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். நான் எப்போவுமே ஏற்றுக்கலைங்கிறார் ttv dhinakaran. நான் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் என்று நான் எப்போதுமே ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறார்.
இல்லை, அவர் ஏற்றுக்கொண்டாரா? எப்பமாவது ஏற்றுக்கொண்டாரா?
யாரு?
ttv dhinakaran எடப்பாடி பழனிசாமி என்னைக்காவது முதலமைச்சரை ஏற்றுக்கிட்டாரா?
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்றத எப்போ சொன்னார்? நீங்கள் என்ன, அதாவது எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பாஜக அதிமுக கூட்டணி அறிவிக்கப்பட்ட பிறகு என்றாவது டிடிவி எடப்பாடி தான் ttv dhinakaran ஏற்றுக்கல. இந்த கூட்டணிக்குள் டிடி வரக்கூடாது, டிடிவி ஆதரவாளருக்கு இந்த கூட்டணியில் இடமில்லைன்னு தீர்மானமாக முடிவு செய்தவர் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். நீங்கள் இப்போ தொடர்ச்சியாக ttv dhinakaran சொல்கிறார், அதாவது இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார். நான் பல உதாரணங்கள் என்கிட்ட இருக்குது. ttv dhinakaran என்ன பேசினார், என்ன பேட்டி கொடுத்தார் என்பது பல ஆதாரங்களோடு இருக்கிறது இன்றளவில். ஆனால் அவர் இன்னைக்கு வந்து சொல்கிறாரு, நான் என்றைக்குமே ஏற்றுக்கலைங்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் என்னை வந்து சந்தித்தவர்கள், டெல்லியிலிருந்து வந்த மூத்த தலைவர்கள் எல்லோரும் முயற்சித்தார்கள். ஆனால் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இது பதில் சொல்கிறார், இன்னைக்கு நான் வந்து இப்படி பேசுகிறவர்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறார். என்ன, என்னை வந்து சந்திக்க எடப்பாடி பயப்படுவார், என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், எங்களுக்கு துரோகம் செய்தவர் எப்படி எங்களை சந்திப்பார், அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எங்களை சேர்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சுதான் நீங்கள் ஒன்றா முயற்சி செய்யுங்க, நீங்கள் ஒன்றா அந்த முயற்சி எடுங்க, ஆனால் அவர் எங்களை சேர்த்துக்க மாட்டார்னு சொன்னதாக சொல்கிறார். இன்னும் ஒரு படி மேலே, நான் என்னுடைய லெட்டர் பேடில் கொடுத்துருக்கேன், அவர் முதலமைச்சராக இருந்தால் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் என்று என்னுடைய லெட்டர் பேடில் கொடுத்திருக்கிறேன்னு சொல்கிறார். இது வரைக்கும் அந்த லெட்டர் பேடு விவகாரம் என்றாவது வெளியே வந்திருக்கிறதா?
எங்கேயாவது வெளியிட்டிருக்கிறாரா சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, இவ்வளோ ஒரு தெளிவாக அவர் சொல்றாரு. இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் உங்களுக்கு தெரியும், சசிகலா கூட முதல்ல பிரச்சாரத்தை துவங்கிடுச்சு, அதிமுக வெற்றிக்காக நான் தேர்தல் களத்திலேருந்து விலகிறேன் அப்படின்னு அவங்க ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. அப்பமும் ஸ்டெடியா எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தணும்னு வேட்பாளர்களை இறக்குனவர் தானே சார் TTV dhinakaran.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தாம்பரம் பொதுக்கூட்டத்தில் சொல்கிறார், நான் அதிமுக கூட்டணியுடன் பயணிக்க தயாராக இருந்தேன், நான் போட்டியிடவில்லை என்று கூட சொன்னேன்.
மேடையிலே சொன்னாரா?
ஆமாம், தாம்பரம் பொதுக்கூட்டத்தில். ஆனால் எடப்பாடி தான் சம்மதிக்கலைன்னாரு. அப்போது நீங்கள் ஏற்றுக்கொண்டதால் தான் நீங்கள் போட்டியிடவில்லைன்னு சொல்கிறீங்க. என்னை சார்ந்த அல்லது என் கட்சிக்கு உரிய நபர்களுக்கு சீட்டு கொடுங்க, நான் போட்டியிடவில்லை, ஒதுங்கிக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. ரொம்ப நாள் கூட இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வெளியான தமிழ் இந்து நாளிதழ், கூட்டணி நலனுக்காக தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்ள தயார், TTV dhinakaran அதிரடி நேர்காணல், நிருபர் பெயர் எஸ் கோவிந்தராஜ், பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்றளவுக்கும் அந்த பத்திரிகையில் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சொல்லுங்க?
கூட்டணி நலனுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை சொல்றாரா இல்லை இருபத்தி ஒன்னையே சொல்றாரா?
அடுத்து நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன்.
இருபத்தி ஆறையும்
இதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் சொன்னார் அமித்ஷா கிட்ட. நான் பேட்டி படிக்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அதாவது அதிமுக அழியாமல் இருக்க வேண்டுமானால் பாஜகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்களே, ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதிமுக அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜகவுடன் சேர வேண்டும். எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு. டெல்லியிலிருந்து இப்படித்தான் சொல்லி அனுப்பினார்களா? கேள்வி இது. அவர் சொல்றாரு, தனிப்பட்ட நிகழ்ச்சிக்காக நான் டெல்லி சென்று வந்தேன். பாஜகவினர் யாரையும் இம்முறை பார்க்கவில்லை. நான் ரொம்ப நாட்களாக சொல்லும் கருத்தை புது வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறேன். சுயநலம், பதவி வெறியால் சிலர் அதிமுகவை கபலீகரம் செய்து வைத்துள்ளனர். அதிமுக பெரும் பின்னடைவை சந்தித்த பின்பும் கட்சியினரை ஏமாற்றுவதற்காக மெகா கூட்டணி என்று இபிஎஸ் சொல்லி வருகிறார். அவர் ஆந்திரா போன்ற மாநிலங்களிலோ இலங்கை போன்ற நாடுகளிலோ உள்ள கட்சிகளுடன் தான் கூட்டணி அமைக்க முடியும், மெகா கூட்டணி அமைக்க முடியும். அதிமுக செய்த தவறுகளுக்காக பிராயச்சித்தம் தேட வேண்டுமானால் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதே சரியாக இருக்கும். இல்லை என்றால் சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு அதிமுகவுக்கு இபிஎஸ் முடிவுரை எழுதி விடுவார். இதுதான் அவர் முதல் கேள்விக்கான பதில். சரி, அடுத்து ரெண்டாவது கேள்விக்காக சொல்றாரு, கேள்வி இதுதான். அதிமுக பாஜக கூட்டணிக்கு இரு கட்சிகளிலும் ஆதரவு இருக்கிறதா? இது கேள்வி. இந்த பதிலில் முக்கியமான இடத்துக்கு வரார். இந்த இடத்தில் மற்றொன்றையும் ஞாபகப்படுத்துகிறேன். அதிமுக இடம்பெறும் என்டிஏ கூட்டணியில் நான் இருந்தால் இபிஎஸ் பயப்படுவார். அதனால் நான் தேர்தலில் போட்டியிடவில்லை. என்னை சார்ந்தவர்களுக்கு மட்டும் உரிய தொகுதிகளை வாங்கி கொடுங்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டெல்லியிலிருந்து வந்த என்டிஏ தலைவரும் தெரிவித்தேன். இந்து தமிழ் டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் கொடுத்த பேட்டி இந்து தமிழ் இந்து நாளிதழுக்கு. சரி, அதுக்கு இபிஎஸ் அதற்கு சம்மதிக்காததால், அப்போ இபிஎஸ் தான் ரிஜெக்ட் பண்ணுறார். நான் போட்டியில்லை, என்னை சார்ந்தவர்களுக்கு மட்டும் சீட்டு கொடுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சொன்னேன். ஆனால் இபிஎஸ் சம்மதிக்காததால் திமுகவிடம் ஆட்சி பறிகொடுக்கும் நிலை வந்தது. இப்போது திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால், நல்லா கவனிங்க, இப்போது திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் கடந்த தேர்தல் சொன்னதைப் போலவே கூட்டணி நலனுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடாமல் விலகி இருக்கும் தயாராக இருக்கிறேன். இந்து நாளில் வந்திருக்கேன்.
டைரக்டா எடப்பாடியை எதிர்க்கிறவர், எடப்பாடி தனக்கு துரோகம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னவர், அம்மாவுடைய ஆட்சிக்கே துரோகம் செஞ்சிட்டேன்னு சொன்னவர், எப்படி இந்த மாதிரி எல்லாம்
இன்னைக்கு பேட்டி கொடுத்தாரு தானே சொல்கிறீங்க திரும்ப திரும்ப. நான் சொல்லிட்டேன், படிச்சுட்டேன். இப்போது சொல்கிறார்ல, நான் வந்து எப்போதுமே ஏற்கவில்லை என்று சொன்னால் கூட்டணி நலனுக்காக நான் ஒதுங்கி இருக்க தயார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள தயார்னு அர்த்தம். கூட்டணி நலனுக்காக ஒதுங்கி இருக்கிறேன்னு அதானங்க அர்த்தம். அப்போ நீங்க இப்போ இப்போ
அது அதிமுகவை அரியணையில ஏற்றதற்கு தயார். அந்த புள்ளியில நீங்க எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சர் அப்படின்னு ஏற்றுக்கொண்டால்
ஆமா, அப்படி ஒரு இந்து நாளிதழ் அப்படி சொல்லவே இல்லையே. இந்து நாளிதழ் ஒன்று எடுத்து பார்க்க சொல்லுங்க. தயாருன்னு சொன்ன அர்த்தம். என் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே டெல்லியிலிருந்து வந்த தலைவர்கிட்ட அப்படிதான் சொன்னேன்னா இப்போ மட்டும் என்ன, ரெண்டும் ஒன்று தானுங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஊடகங்கள் பேசுகின்றன, யூடியூபுகள் பேசுகிறார்கள், எங்கள் கட்சியினர் அழைப்பதில்லை, அழைத்தா பதில் சொல்வோம். நீங்கள் சொன்னதான் இருக்கே. இன்னொன்று சொல்கிறார், என்னுடைய லெட்டர் பேடில் எழுதி கொடுத்தன்றார்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அமித்ஷா கிட்ட, அதை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், அதை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள். ஏங்க, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று டிடிவியும் ஏற்றுக்கொண்டார், ஓபிஎஸ்எம் ஏற்றுக்கொண்டார். முடிஞ்சு போச்சா? இப்போ ஏன் கூட்டிலிருந்து வெளியே போனீங்க? அதுக்கு ரீசன் சொல்லுங்கள், உண்மையான ரீசன் சொல்லுங்கள். உங்களை இயக்குவது யார்? அண்ணாமலையா அல்லது வேறு யாராதான்? இல்லை நீங்கள் விஜய் கட்சிக்கு போகணும்னு துடிக்கிறீங்களா? உண்மையை சொல்லுங்கள். அந்த உண்மையை சொல்லிவிட்டால் தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும், தீர்வு காண முடியும்.
சரி, நீங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டெல்லியில இருந்து வந்து சந்திச்சாங்க அப்படிங்கிறீங்க. ஆனா இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல்ல டெல்லியில இருந்தெல்லாம் யாரும் சந்திக்கல, அண்ணாமலை தான் எங்கள்கிட்ட பேசினாரு, அண்ணாமலைக்காக தான் நாங்க வந்தோம்.
ஆமாங்க, அப்போ ஏங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் கூட்டணியில் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜக கூட்டணியில் டிடிவி இருக்காரு.
இருக்கார் சார். ஆனா இருபத்தி ஒண்ணுல மேலிட தலைவர்கள்லாம் வந்து பேசினாங்க. ஆனா இருபத்தி நாலுல மேலிட தலைவர்கள் யாருமே பேசல, அண்ணாமலை தான் பேசினாரு, அண்ணாமலைக்காக தான் வந்தோம்.
அதை இப்போ இல்லை, இப்போ அதை ஏங்க மோடி மூன்றாவது முறை பிரதமராக வர வேண்டும் அப்படின்னு சொன்னது யாரு? அண்ணாமலை சொல்லியா? மோடி மூன்றாவது முறை பிரதமராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் டிடி தான் சொன்னார். நீ அண்ணாமலைக்காக கேட்டுக்கிட்டீங்களா? அது இன்னும் அபத்தம். அண்ணாமலை சொல்லித்தான் கூட்டணிக்கு வந்தேன், அண்ணாமலை சொல்லித்தான் கூட்டணியில் பயணித்தேன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் அசிங்கம். எங்க அண்ணாமலை யாருங்க? எத்தனை வருஷம் முன்னாடி கட்சி தலைவரானார்? அண்ணாமலைக்கு பாஜக எத்தனை வருஷம் தொடர்பு? பாஜகவில் அண்ணாமலைக்கு இன்னைக்கு நிலைமை
ஒருங்கிணைப்பு தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அதெல்லாம் அவர் தான்
அப்படி அது அப்படி ஏதாவது அப்படி ஏதாவது சொன்னாங்களா? டெல்லியிலேருந்து கூப்பிட்டு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? TTV தினகரன் எதற்காக வெளியே போனார் என்ற உண்மை தெரியணும். ஏன்னா நான் ஆதாரத்தை சொல்லிட்டேன். தமிழ் நாளில் தெளிவாக பேட்டி கொடுத்துட்டார். அதன் பிறகு வந்து மாறி மாறி பேசினா அவர் தான் சிக்கல், அவர் தான் குழப்புறார். யாரை குழப்புகிறார்? அவர் யாரை குழப்புகிறார்? இப்போ பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு செங்கோட்டையன் ஒரு முயற்சி எடுக்கிறார். புரியுதுங்களா? அந்த செங்கோட்டையன் டிடிவி தினகரனை இன்று இரவு அல்லது நாளை சந்திக்க ஒரு திட்டம் இருக்கிறது. நீங்கள் பிரிந்து போனவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று வற்புறுத்துவது என்பது வேறு, எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுப்பது என்பது வேறு. ஆனால் நேற்று நடந்த கூட்டம், பொதுக்கூட்டம், சி வி சண்முகம் பேசியிருக்கார். அதாவது ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் என்பதை வேற வகையில் சொல்லியிருக்கார். அதிமுக அலுவலகத்தை எட்டி உதைத்த, அதிமுக அலுவலகத்தில் மேஜை நாற்காலிகளை உடைத்த, அதிமுக அலுவலகத்தில் ரகளை செய்தவர்களை சேர்க்க மாட்டேன்னு சி வி சண்முகம் சொல்கிறார். அது கடுமையான வார்த்தையில் சொல்கிறார். நான் வேறு வகையில் சொன்னேன். அதனால் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் ஒரு பெரிய குழப்பமே இல்லை. ஓபிஎஸ் சேர்ப்பது பற்றியோ இல்லை டிடிவி கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பது பற்றியோ கவலை இல்லை. ஆனால் இபிஎஸ் டெல்லியில் என்ன சொல்லிட்டு வந்தார்? கூட்டணிக்கு நீங்கள் வச்சுங்க ஓபிஎஸ்ஸை, டிடி தினகரனை கூட்டணியில் நீங்கள் சேர்த்து கொண்டால் எனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னு சொல்லிட்டார்.
உங்களுக்கு சீட்டை தாரோம், நீங்க வேணா பிரிச்சு கொடுத்துக்குங்க.
அவ்வளோதான். ஆனால் இந்த அளவுக்கு இப்போ இருபது நாட்களாக இருபத்தைந்து நாட்களாக தொடர்ச்சியாக ttv dhinakaran முதலமைச்சர் வேட்பாளர் பழனிசாமி என்றால் நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்வதற்கு வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. அந்த உண்மையான காரணத்தை அரசியல் எல்லாம் சொல்ல முடியாது, அது நமக்கு தேவையில்லை. அவர்
அதை டிடிவி சொல்ல மாட்டாரு, பட் காரணம்னு இருக்கணும்ல, இருந்தா சொல்லலாமே.
யாரு அது யார் சொல்ல முடியும்? வெளிப்படை யார் சொல்ல முடியும்? நம்ம சொல்ல முடியாதுல்ல.
உண்மையிலே டிடி தினகரன் இயக்குவது யார் தெரியாது.
அண்ணாமலையா?
அண்ணாமலையா இருக்குன்றது என்னுடைய யூகம். ஒரு பத்திரிகையாளர் என்னுடைய யூகம் அதுதான், எல்லாருடைய யூகம் அதுதான். ஜூனியர் விகடனில் தான் எழுதியிருக்காங்க.
இல்ல, அண்ணாமலைக்கு பாஜகவை ஆட்சிக்கு
ஜூனியர் ஜூனியர் விகடனில் இன்றைக்கு வந்து ஜூனியர் விகடன் அதை எழுதியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அண்ணாமலை இயக்குகிறாரா இல்லையான்றது அவர் தான் சொல்லணும். ஆனால் எல்லா பத்திரிகையாளர்களும் அப்படி தான் நம்புகிறார்கள்.
இல்ல அண்ணாமலைக்கு பாஜக ஆட்சி கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஏமா இருக்கும்போது அவர் ஏன் பிரிச்சு விடணும்?
பாஜக ஆட்சி கொண்டு வரணும்னா தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எத்தனை எம்எல்ஏ கிடைக்கும்? பாஜக கூட்டணியில் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும், எடப்பாடி தான் முதலமைச்சர்.
சரி, அவர் தானே சபதம் விட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு நெல்லையில் நடைபெற்ற பூத் கமிட்டியில.
அது வெளிப்ப அது வெளிப்படையாக சொல்கிறது, வெளிப்படையாக எல்லா பேட்டியில் சொல்கிறது, நெல்லை கூட்டத்தில் சொல்கிறதெல்லாம். ஆனால் உள்ளுக்குள்ள அண்ணாமலையோட திட்டம் என்ன? தன்னை தலைவர் பதவி தூக்கி எடப்பாடியை முதலமைச்சராக அழகு பார்ப்பது அண்ணாமலை திட்டம். அது இருக்குமா? இப்போது எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற அடிப்படையில் டிடிவியும் அண்ணாமலை கை கோர்த்திருக்கிறார்கள். ஆனால் வெளிப்படையாக என்ன அண்ணாமலை சொல்வது வேறு. நான் போய் வற்புறுத்தி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு டிடிவியை, கூட்டணி இருக்கணும்னு சொன்னார்ல. ஆனால் அவர் என்ன சொன்னார்? சொன்னாரா?
இல்ல,
ஏன் சொல்ல? இன்னைக்கு சொல்லிட்டார்ல டிடிவி, நான் இருக்க மாட்டேன், ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறார்ல. எனக்கு தெரிந்து இதுக்கெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி டெல்லியிலிருந்து அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து டிடி தினகரன் சந்தித்தால் ஒருவேளை மாறுதலுக்கு உட்பட்டது. அவர் எப்பவுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறார். ஆனால் இவங்கெல்லாம் விஜய் பக்கம் போனோன்னு துடிக்கிறாங்க. ttv dhinakaran விஜயிடம் போகலான்னு நினைக்கிறாங்க.
விஜயிடம் செல்லலாம்.
ஆனால் விஜய் வந்து இவரோட கூட்டணி வைத்தால் அதுக்கப்புறம் தான் அவருக்கு நெருக்கடி இருக்கும், இன்னும் நெருக்கடி இருக்கும் விஜய்க்கு.
ஏன் நான் டிடிவியோட கூட்டணி வச்சா ஏன் நெருக்கடி? தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளை அவங்களுக்கு பண்ணலாம், தஞ்சை பெல்ட்டில் வாக்குகள் எடுக்கலாம்.
அமித்ஷா கட்டளையை மீறி ttv dhinakaran போய் கூட்டணி வைத்தால் தேர்தல் நேரத்தில் என்ன வழக்குகள் பாயும்?
யார், விஜய் மேலையா தினகரன் மேலையா?
ஏங்க விஜய் மேலே எதுக்கு பாயுது? விஜய் மேலே வழக்கு இருந்தால் பாய போகுது. ஏற்கனவே வழக்குகள் இருப்பது யார் மேலே? அந்த வழக்குகள் தூசி தட்டி எடுத்தால் யாருக்கு சிக்கல்?
இருபத்தொன்னுலேயே துணிஞ்சிருந்தாரு, இருபத்தாறுல ஏன் இருக்க மாட்டார் TTV Dhinakaran?
யாரு? என்ன இருபத்தொன்னு துணிஞ்சிருந்தாரு?
TTV Dinakaran மேலே வழக்கு பாயணும்னா
ரெண்டாயிரத்தி பதினேழோட முடிஞ்சு போச்சுங்க அதெல்லாம். ரெண்டாயிரத்தி பதினேழில் சிறைக்கு போன பிறகு பாஜகவுடன் வாழ்நாள் முழுதும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் தான் இன்றைக்கி பாஜக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பயணித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டெல்லியிலிருந்து வந்த தலைவரிடம் சொன்னீங்கன்னு பேட்டி கொடுத்துருக்கார். அதனால் இன்னைக்கு செங்கோட்டையை சந்திக்கிறார்ல, இப்படி ஒருவேளை எடப்பாடிக்கு நெருக்கடி தருவதற்கு டிடி வகுத்த திட்டமாக இருக்கட்டும்,
இல்லை, செங்கோட்டையன் சந்திச்சு என்ன ஆக போகுது சார்? அதை சொல்லுங்க.
ஒன்றும் ஆக போகிறது இல்லையான்னு பார்ப்போமே, என்ன ஆக போகுதுன்னு பார்ப்போம், ஒன்றும் ஆகுதா இல்லையான்ற பார்ப்போம், சந்திக்கிட்டோம். இப்படி அதிமுகவிலிருந்து பிரிந்து போனதை ஒன்றிணைப்பதற்கு செங்கோட்டையன் வருகிறார். நாலஞ்சு பேர் வந்து டிடிவி ஆதரிச்சான்னு வச்சுங்களேன், அப்போ டிடிவி செல்வாக்கு உயரும். செங்கோட்டையன் மட்டுமல்ல, இப்படி பலர் கிளம்பி வந்து இல்லை இல்லை தென் மாவட்டத்தில் ttv dhinakaran இல்லை என்றால் அதிமுக தோற்றுவிடும், அதனால் ஆதரிக்க வேண்டும் என்று மேற்கு மண்டலத்தில் இருக்கிற செங்கோட்டையனை உணர்ந்து விட்டார். அந்த மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கிற பலர் வந்து எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்து விட்டு டிடி தினகரன் சந்தித்தால் நீங்கள் சொல்கிறது நடக்கும். ஆஹா, டிடி தினகரன் இல்லைன்னா கஷ்டம்னு சொல்லி எடப்பாடி இறங்கி வரலாம். அதெல்லாம் நடக்குமா பார்ப்போம்.
ஏன்னா இருபது தொகுதிகளில் டிடிவி நெருக்கடி கொடுப்பார் அதிமுகவுக்கு அப்படின்னு.
அதெல்லாம் கரெக்டு, எல்லாம் நம்மளே பேசந்தான். திமுக தென் மாவட்டங்களில் வெற்றி பெற்றதற்கு காரணம் டிடி தினகரன் மறுக்க மாட்டேன். அவர் வாங்கின ஓட்டு திமுக அதிமுக வித்தியாசம் அதிகம்தான். யார் டிடி வாங்கினது அதிகம்தான், மறுக்கலை. ஆனால் எடப்பாடி பாஜக இப்போ என்ன நினைக்குது, டெல்லி பாஜகத்தில் என்ன நினைக்கிறார்கள், எல்லாம் போக போக தெரியும். பீகார் தேர்தல் முடிந்த பிறகுதான் இதுக்கு வந்து ஒரு முடிவு தெரியும்.
நன்றி சார்.
நன்றி.